வணக்கம். நீங்க கொடுத்திருக்கிற மூலங்கள், அதாவது வேதங்கள், பகவத்கீதை, கருட புராணம், உபநிடதங்கள், இது எல்லாம் வச்சு இன்னைக்கு நாம ரொம்ப ஆழமான ஒரு விஷயத்தை அலச போறோம். ஒரு கேள்வியே நம்ம எல்லாருக்குள்ளேயும் எப்பவாவது வந்திருக்கோம். மரணம்ங்கிறது எல்லாத்துக்கும் முடிவா, இல்ல ஒரு புது பயணத்தோட ஆரம்பமா? இந்த நூல்களோட பார்வையில ஆன்மாவோட அந்த பயணத்தை நாம கொஞ்சம் விரிவா பார்க்கலாமா?
கண்டிப்பா. நாம இந்த உரையாடல ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒரே ஒரு முக்கியமான விஷயத்தை மனசுல வச்சுக்கணும்.
சொல்லுங்க.
இந்த எல்லா நூல்களும் திரும்ப திரும்ப சொல்ற ஒரு மைய கருத்து என்னன்னா, நீங்கங்கிறது நம்ம கண்ணால பாக்குற இந்த உடம்பு கிடையாது.
ஓ,
அதுக்குள்ள இருக்கிற அழியாத ஆன்மா தான் உண்மையான நீங்க. இந்த ஒரு புரிதல் தான் நாம அடுத்து பேச போற எல்லா விஷயங்களுக்கும் அஸ்திவாரம். இதை ஏத்துக்கிட்டாதான் மத்ததெல்லாம் ஒரு அர்த்தத்தை கொடுக்கும்.
இருங்க, இதுதான் ரொம்ப முக்கியமான புள்ளி. அதாவது நாம நான் நினைக்கிற இந்த உடம்பு நம்மளோட உண்மையான அடையாளம் இல்ல.
இல்ல,
அதுக்குள்ள இருக்கிற ஆன்மா தான் நிஜமான நான்னு சொல்றீங்க. இந்த ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கிட்டாலே மரணத்தை பார்க்கிற கண்ணோட்டமே மொத்தமா மாறிடுமே.
ஆமா, முற்றிலும் மாறிடும்.
சரி, அப்ப அந்த ஆன்மான்னா என்ன? அது பிறக்கிறதும் இல்ல இறக்கிறதும் இல்லைன்னு கீதை சொல்லுது. அப்படின்னா அது எங்க இருந்து வருது? அது என்ன?
ரொம்ப சரியான கேள்வி வந்து. இந்த நூல்கள் ஆன்மாவை பரமாத்மாவின் ஒரு துளின்னு விவரிக்கிறாங்க.
பரமாத்மாவின் துளியா?
ஆமா, ஒரு பெரிய பெருங்கடல்ல இருந்து ஒரு துளி தண்ணிய எடுத்தா அந்த துளிக்கு கடலோட அத்தனை குணங்களும் இருக்கும் இல்லையா?
ஆமா, உப்பு, ஈரப்பதம் எல்லாமே இருக்கும்.
அதே மாதிரி பரமாத்மாங்கிற அந்த பிரபஞ்ச சக்தியோட ஒரு சின்ன அம்சம்தான் ஒவ்வொரு ஆன்மாவும். அதனாலதான் அதுக்கு பிறப்பும் இல்ல இறப்பும் இல்ல, அது எப்பவுமே இருக்கு.
அப்ப இந்த உடம்பு?
இந்த உடம்புங்கிறது ஒரு சட்டை மாதிரி.
ஓ,
பகவத்கீதை சொல்ற அந்த உவமை ரொம்ப பிரபலம் இல்லையா? நாம ஒரு பழைய கிழிஞ்சு போன சட்டைய கழட்டிட்டு புது சட்டை போடுற மாதிரி.
ஆமா, கேள்விப்பட்டிருக்கேன்.
ஆன்மா ஒரு உடம்பு தகுதி இழக்கும்போது அதை விட்டுட்டு இன்னொரு உடம்புக்குள்ள போகுது. இல்லாட்டி ஒரு கார் மாதிரி கற்பனை பண்ணிக்கோங்க.
சரி,
நாம ஒரு ஊருக்கு போக கார்ல பயணம் செய்யறோம். கார் பழையாகி ஓடாம நின்னுட்டா நாம என்ன பண்ணுவோம்?
காரை விட்டு இறங்கி இன்னொரு வண்டியை பிடிச்சு நம்ம பயணத்தை தொடருவோம்.
அதேதான், டிரைவர் அதே ஆளுதான். பயணம் தொடருது, ஆனா வாகனம் மட்டும் மாறுது. அதே மாதிரி ஆன்மா தன்னோட பயணத்துல உடம்புகளை வாகனமா மாத்திட்டே இருக்கு.
அந்த பயணம் எப்படிப்பட்டதுங்கிறது தான் இங்க முக்கியம். ஒரு உடம்புல இருந்து இன்னொரு உடம்புக்கு போகுதுன்னு சொல்றீங்க. இந்த இடைப்பட்ட காலத்துல என்ன நடக்குது? இங்கதான் விஷயம் கொஞ்சம் மர்மமாவும் சுவாரஸ்யமாவும் மாறுது.
ஆமாம்,
குறிப்பா நீங்க கொடுத்த கருட புராணம் மரண தருணத்துல என்ன நடக்குதுன்னு ரொம்ப விளக்கமா சொல்லுது. உயிர் உடம்ப விட்டு பிரியும் போது யமதூதர்கள் வர்றாங்கன்னு சொல்லப்படுதே, அது உண்மையா?
ஆமா. கருட புராணம் இந்த நிகழ்வை ஒரு காட்சி பூர்வமான பயணமாவே விவரிக்குது. மரண தருணத்துல ஆன்மா உடல்லிருந்து மெதுவா பிரிக்கப்படுது. நாம எதை உயிர் போகுதுன்னு சொல்றோமோ அது இந்த நிகழ்வு தான்.
ஆனா ஆன்மா மட்டும் தனியா போறதில்ல. அதோட சூட்ச்ம சரீரம்னு சொல்லப்படுற ஒரு நுண் உடலும் சேர்ந்து தான் பயணிக்குது.
சூட்ச்ம சரீரமா? அப்படின்னா?
அந்த நுண் உடல்ல தான் நம்மளோட எண்ணங்கள், ஆசைகள், நினைவுகள், கர்ம பதிவுகள் எல்லாமே இருக்கும்.
ஓ, அப்போ நம்மளோட நினைவுகள், அனுபவங்கள் எதுவுமே அழியறது இல்லையா? அதுவும் ஆன்மாவோட கூடவே வருதா?
துல்லியமா, எதுவுமே அழியறதில்ல. இந்த சூட்ச்ம சரீரத்தை ஒரு ஹார்ட் டிரைவ் மாதிரி நினைச்சுக்கோங்க.
ஒரு ஹார்ட் டிரைவ்?
ஆமா. இந்த வாழ்க்கையில நாம செஞ்ச ஒவ்வொரு செயலும், நினைச்ச ஒவ்வொரு எண்ணமும் அதுல பதிவாயிக்கிட்டே இருக்கும். அந்த ஆன்மாவோட வாழ்நாள் செயல்களை பொறுத்து அத அழைச்சிட்டு போக யமதூதர்கள் வராங்க.
அவங்க எப்படி இருப்பாங்க?
சொல்லப்போனா நல்ல கர்மாவோட இருக்கிற ஆன்மாக்களுக்கு இந்த மாற்றம் ரொம்ப அமைதியா, சுலபமா நடக்கும். ஆனா நிறைய தீய கர்மாவோட இருக்கிற ஆன்மாக்களுக்கு அந்த பிரிவு கொஞ்சம் கடினமா, வேதனையா இருக்கலாம்னு நூல்கள் சொல்லுது.
சரி, யமதூதர்கள் அழைச்சிட்டு போனதுக்கு அப்புறம் என்ன நடக்கும்? ஒரு விசாரணை மாதிரி நடக்குமா? ஒரு பிரபஞ்ச நீதிமன்றம் மாதிரி ஏதாச்சும் இருக்கா?
ஒரு வகையில அப்படி சொல்லலாம். இது ஒரு காஸ்மிக் பேலன்ஸ் ஷீட் மாதிரி.
Cosmic balance sheet.
ஆமா, சித்திரகுப்தன்னு ஒருத்தர் இந்த கணக்குகளை பராமரிக்கிறதா புராணங்கள் சொல்லுது. இங்கதான் கர்மாங்கிற விஷயம் ரொம்ப முக்கிய பங்கு வகிக்குது.
சரி.
அந்த ஆன்மா தன்னோட வாழ்க்கையில செஞ்ச நல்லது கெட்டது எல்லாத்தையும் எடை போட்டு பாப்பாங்க. இது யாரோ ஒருத்தர் கொடுக்கிற தண்டனையோ பரிசோ கிடையாது.
அப்போ என்னது?
நாம செஞ்ச செயல்களோட இயற்கையான விளைவுகள், அவ்வளவுதான். நியூட்டனோட மூன்றாம் விதி மாதிரி ஒவ்வொரு வினைக்கும் சமமான எதிர்வினை உண்டு இல்லையா? அதுதான் இது.
ஒரு நிமிஷம், இது கேட்கறதுக்கு ரொம்ப நேரடியா ஒரு கணக்கு மாதிரி இருக்கு. நல்லது செஞ்சா நல்லது, கெட்டது செஞ்சா கெட்டது. ஆனா மனுஷன் வாழ்க்கை அவ்வளோ சிம்பிள் இல்லையே.
இல்லதான்.
தெரியாம செய்யற தப்புக்கு கூட இவ்ளோ பெரிய விளைவுகள் இருக்குமா? கருணை, மன்னிப்பு இதுக்கெல்லாம் இந்த அமைப்புல இடமே இல்லையா?
மிக முக்கியமான கேள்வி. இங்கதான் கர்மாவுல இருக்கிற நுணுக்கத்தை நம்ம புரிஞ்சுக்கணும். கர்மாங்கிறது ஒரே ஒரு வகை கிடையாது.
அப்படியா?
அதுல மூணு முக்கிய வகைகள் இருக்கு. ஒன்னு சஞ்சித கர்மா. இது நம்மளோட எல்லா பிறவிகள்லயும் நாம செஞ்ச மொத்த கர்மாவோட ஒரு பெரிய சேமிப்பு கிடங்கு மாதிரி.
ஒரு பெரிய குடோன் மாதிரி.
ஆமா. ரெண்டாவது பிராரப்த கர்மா. அந்த பெரிய கிடங்குல இருந்து இந்த பிறவியில நாம அனுபவிச்சு தீர்க்க வேண்டிய ஒரு சின்ன பகுதி தான் பிராரப்தம். இதுதான் நம்மளோட இந்த ஜென்மத்துக்கான விதி.
இத அனுபவிச்சுதான் ஆகணுமா?
ஆமா, இதான் நம்ம அனுபவிச்சுதான் ஆகணும். மூணாவது ஆகாமிய கர்மா. இது நாம இந்த நிமிஷத்துல இந்த வாழ்க்கையில புதுசா செய்யற கர்மா.
ஓ, இப்ப நாம செய்யறது.
ஆமா, இந்த ஆகாமிய கர்மா தான் நம்மளோட எதிர்காலத்தையும் அடுத்த பிறவியோட பிராரப்தத்தையும் தீர்மானிக்குது.
அடேங்கப்பா, இது ஒரு பெரிய கணக்கு வழக்கு மாதிரி தெரியுது. அப்போ நம்ம கையில இருக்கிறது இந்த ஆகாமிய கர்மா மட்டும்தான். அதை சரியா செஞ்சா நம்ம எதிர்காலத்தை மாத்த முடியும், அப்படிதானே?
சரியா சொன்னீங்க. பிராரப்தத்தை மாத்த முடியாது, ஆனா அதை எதிர்கொள்ற விதமும் புதுசா நம்ம செய்யற ஆகாமிய கர்மாவும் நம்ம கையில தான் இருக்கு.
இது ஒரு முடிவே இல்லாத பிறப்பு இறப்பு சுழற்சிக்கு வழிவகுக்குது. இதுக்கு பேரு தான் சம்சாரம்.
சம்சாரம்.
சம்சாரம்னா பயணம் அல்லது சுழற்சின்னு அர்த்தம். இந்த சக்கரத்துல ஆன்மா திரும்ப திரும்ப பிறந்து இறந்து தன்னோட கர்மாவை கழிச்சிட்டே இருக்கு.
இந்த சம்சாரங்கிற வார்த்தையை கேட்கும்போதே ஒரு சோர்வு வருது. இது ஒரு தண்டனை மாதிரி இல்லையா? இதுல இருந்து தப்பிக்கவே முடியாதா?
சொல்லப்போனா இது தண்டனையா பார்க்கப்படல, இது ஒரு வாய்ப்பா பார்க்கப்படுது.
வாய்ப்பா? இப்படி?
ஒவ்வொரு பிறவியும் ஆன்மா பாடம் கத்துக்கவும் தன்னை தூய்மைப்படுத்திக்கவும் பக்குவப்படவும் கிடைக்கிற ஒரு வாய்ப்பு. இந்த சக்கரத்திலிருந்து வெளியே வர ஒரு வழி இருக்கு. ஆனா அதுக்கு முன்னாடி இந்த மொத்த சிஸ்டத்தையும் நிர்வகிக்கிற ஒருத்தர் இருக்காரே, அவரை பத்தி நாம பேசி ஆகணும்.
சரி, இந்த காஸ்மிக் பேலன்ஸ் ஷீட்டை தணிக்கை செய்ய ஒருத்தர் வேணுமே. நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச ஆனா பெரும்பாலும் தப்பா புரிஞ்சு வச்சிருக்கிற ஒருத்தர், யமன்.
ஆமா, யமன்.
யமன்னு சொன்னாலே நமக்கு மரண பயம்தான் வருது. ஆனா உங்க மூலங்கள் அவரை ஒரு வில்லனா பார்க்காம தர்மராஜாவா, அதாவது தர்மத்தின் தலைவரா காட்டுது. அது எப்படி?
இது ஒரு பொதுவான தவறான புரிதல். யமனை ஒரு கொடூரமானவரா பாக்குறது நம்ம சினிமாக்களோட பாதிப்பு. ஆனா கடோபனிஷத்துல பாத்தீங்கன்னா யமனோட உண்மையான ஸ்வரூபம் புரியும்.
கடோபனிஷத்லியா?
ஆமா. நசிகேதன்கிற ஒரு சின்ன பையன் தன்னோட அப்பாவோட கோபத்தால யமலோகத்துக்கே போயிடுறான். அங்க யமனுக்காக 3 நாள் காத்திருக்கான். அவனோட பொறுமையையும் ஞான தேடலையும் பார்த்து ஆச்சரியப்பட்ட யமன் அவனுக்கு 3 வரங்கள் கொடுக்கறார்.
அந்த உரையாடல் ரொம்ப ஆழமானதுன்னு கேள்விப்பட்டிருக்கேன்.
ரொம்ப ஆழமானது. நசிகேதன் செல்வம், அதிகாரம் எதையும் கேட்கல. அவன் கேட்ட 3வது வரம் என்ன தெரியுமா? மரணத்துக்கு பிறகு என்ன நடக்குது, ஆன்மாவோட ரகசியம் என்ன, இதுதான்.
ஒரு சின்ன பையனா இவ்ளோ ஆழமான கேள்வியை கேட்டான்.
ஆமா. இந்த கேள்வியோட ஆழத்தை பார்த்து மிரண்டு போன யமன் முதல்ல பதில் சொல்ல தயங்குறார். தேவர்களுக்கே இதுல சந்தேகம் இருக்கு, இத விட்டுட்டு வேற ஏதாவது கேளுன்னு சொல்றார். ஆனா நசிகேதன் உறுதியா இருக்கான்.
அப்புறம்
கடைசில யமனே ஒரு குரு மாதிரி இருந்து ஆன்மா, பிரம்மம், மரணத்தோட ரகசியம் எல்லாத்தையும் அந்த சின்ன பையனுக்கு விளக்குறார்.
ஆச்சரியமா இருக்கு.
இதிலிருந்து என்ன தெரியுது? யமன் மரணத்தை கொடுக்கிறவர் மட்டும் இல்ல, மரணத்தோட அர்த்தத்தை விளக்குற ஒரு மாபெரும் ஆசான். அவர் தர்மத்தோட பாதுகாவலர்.
அப்போ யமனோட பாத்திரங்கிறது நாம நம்ம செயல்களுக்கு முழு பொறுப்புங்கிறத உணர்த்துறதுக்கு தானா?
துல்லியமா.
யாரும் தங்களோட கர்மாவோட விளைவுகள்ல இருந்து தப்பிக்க முடியாதுங்கிறது இது காட்டுதா?
துல்லியமா. பயத்தை விதைக்கிறது அவரோட நோக்கம் இல்ல, பொறுப்புணர்வை விதைக்கிறது தான் நோக்கம். நீங்க என்ன செய்றீங்களோ அதுக்கான பலனை நீங்க தான் அனுபவிப்பீங்க. பாரபட்சமே இல்லாம உங்க செயல்களுக்கான பலனை வழங்குறது தான் அவரோட தர்மம்.
சரி, ஆன்மா நிரந்தரமானது, கர்மா நாம பயணத்தை தீர்மானிக்குது, யமன் நீதியை வழங்குறார், சம்சாரம்ங்கிறது ஒரு முடிவில்லாத சுழற்சி.
இந்த மொத்த படத்தோட கடைசி பகுதிக்கு வருவோம்.
மோக்ஷம்.
ஆமா, மோக்ஷம். இந்த சக்கரத்திலிருந்து வெளியே வர்றது தான் இறுதி இலக்குன்னு சொன்னீங்க. அப்போ மோக்ஷம்னா என்ன? அந்த சட்ட மாத்திர விளையாட்டையை நிறுத்திட்டு நிரந்தரமா இருக்கிறது தானா?
ஆமா, அதுதான் இறுதி இலக்கு. அந்த உடை மாத்திர தேவையே இல்லாத ஒரு நிலையை அடையறது.
அதை எப்படி அடையிறது?
இந்த சம்சார சக்கரத்திலிருந்து முழுமையா விடுதலை பெற்று ஆன்மா தன்னோட மூலமான பரமாத்மாவோட போய் இணையறது தான் மோக்ஷம்.
பரமாத்மாவோட இணையறதா?
ஆமா, பிறப்பு, இறப்பு, இன்பம், துன்பம்னு எல்லா இரட்டைகளையும் தாண்டின ஒரு முழுமையான நிரந்தரமான ஆனந்த நிலை அது. இத அடையறதுக்கு உங்க மூலங்கள் பல வழிகளை காட்டுது.
பல வழிகளா?
ஆமா, மனுஷங்களோட வெவ்வேறு மனநிலைக்கு ஏத்த மாதிரி பல பாதைகள் இருக்கு.
என்னென்ன வழிகள்?
பாதைகள் சொல்லப்படுது. ஒன்னு, ஞான யோகம். இது அறிவு சார்ந்த பாதை. நான் யார், இந்த பிரபஞ்சத்தோட உண்மை என்னன்னு கேள்வி கேட்டு விசாரிச்சு தியானம் செஞ்சு ஆன்மாவோட உண்மையான இயல்பை அறிந்து கொள்றது.
சரி.
ரெண்டாவது, பக்தி யோகம். இது உணர்வு பூர்வமான பாதை. இறைவன் மேல முழுமையான அன்பு, நம்பிக்கை வச்சு அவரிடத்துல முழுமையா சரணடைகிறது.
பக்தி.
மூணாவது, ராஜயோகம். இது மனசையும் உடலையும் கட்டுப்படுத்துற பாதை. தியானம், பிராணாயாம மாதிரியான பயிற்சிகள் மூலமா மனதை ஒருமுகப்படுத்தி ஆன்மாவை உணர்றது.
நாலாவது.
நாலாவது, கர்மயோகம். இதுதான் கீதையோட மையச்செய்தி. இது செயல்களை துறக்கச் சொல்லல, செயல்களோட பலன்கள் மேல நாம வச்சிருக்கிற பற்றை துறக்கச் சொல்லுது.
இந்த கர்மயோகம் கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்களேன். ஏன்னா நம்ம எல்லாருமே தினமும் ஏதாவது ஒரு செயல் செஞ்சுட்டு தானே இருக்கோம்.
இது ரொம்பவே நடைமுறைக்கு உகந்த பாதை. உதாரணத்துக்கு, ஒரு டாக்டர் நோயாளிய காப்பாத்தணும்னு தன்னோட கடமைய சரியா செய்யணும்.
சரி.
அதனால எனக்கு எவ்ளோ புகழ் கிடைக்கும், எவ்ளோ பணம் கிடைக்கும்னு அந்த பலன் மேல பற்று வைக்காம தன்னோட கடமைய மட்டும் செஞ்சா அந்த செயலே ஒரு வழிபாடா மாறிடுது.
ஓ, அப்போ பலனை எதிர்பார்க்காம கடமையை செய்யணும்.
ஆமா, அந்த சின்ன மனநிலை மாற்றம் ஒரு சாதாரண செயலையும் ஆன்மீக பயிற்சியா மாத்திடுது. பலனை எதிர்பார்க்காம கடமைய செய்யும்போது புதுசா எந்த கர்மாவும் நம்மள வந்து சேராது. பழைய கர்மா கரைஞ்சி மெதுவா நாம சம்சாரத்திலேந்து விடுபடலாம்.
ஆக இந்த நாலு பாதைகளும் வெவ்வேறா மாதிரி தெரிஞ்சாலும் அதோட இலக்கு ஒண்ணுதான் இல்லையா?
ஆமா, கங்கை, யமுனை, கோதாவரின்னு பல ஆறுகள் பல வழிகள்ல பயணிச்சாலும் கடைசியில எல்லாமே ஒரே கடல்ல தான் கலக்குது.
ஆமா.
அதே மாதிரி ஒருத்தரோட இயல்புக்கு ஏத்த பாதைய தேர்ந்தெடுத்து பயணிச்சா எல்லாரும் கடைசியில மோக்ஷங்கிற ஒரே இடத்த அடைய முடியும்.
ரொம்ப தெளிவா இருந்துச்சு. அப்போ நாம இன்னைக்கு பேசின விஷயங்களை ஒரு முறை தொகுத்து பார்த்தா, ஆன்மா நிரந்தரமானது.
ஆமா.
மரணங்கிறது இந்த உடம்புக்கு மட்டும்தான், ஆன்மாவுக்கு இல்ல. அது ஒரு சட்ட மாத்திரம் மாதிரி ஒரு மாற்றம்தான்.
சரிதான்.
நம்மளோட கர்மா, அதாவது நம்மளோட செயல்களும் எண்ணங்களும் தான் நம்மளோட அடுத்த பயணத்தை தீர்மானிக்குது.
இந்த பிறப்பு இறப்புங்கிற சம்சார சக்கரத்துல மாட்டி தவிக்காம அதிலிருந்து முழுமையா விடுதலை அடையிறது தான் மோக்ஷங்கிற இறுதி இலக்கு.
உங்க மூலத்துல இருந்த ஒரு வரி எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. மரணம் என்பது பயப்பட வேண்டிய ஒன்றல்ல, அது ஒரு மாற்றம் மட்டுமே. உடல் அழியும், ஆனால் ஆன்மா என்றென்றும் பயணம் செய்கிறது.
ரொம்ப அழகா தொகுத்து சொன்னீங்க. இந்த உரையாடலை முடிக்கிறதுக்கு முன்னாடி உங்களுக்காக ஒரு கேள்வி மட்டும் விட்டுட்டு போறேன்.
கேளுங்க.
இந்த நூல்களெல்லாம் ஆன்மாவோட பயணத்துக்கு ஒரு பெரிய மேப் மாதிரி வழிகாட்டுது. ஆனா அதோட உண்மையான நோக்கம் செத்ததுக்கு அப்புறம் என்ன நடக்கும்னு சொல்றது மட்டும் இல்ல.
இப்ப நாம எப்படி வாழணும்னு சொல்றதுதான். சரியா சொன்னீங்க. உங்க ஒவ்வொரு செயலும், ஒவ்வொரு எண்ணமும், ஒவ்வொரு வார்த்தையும் உங்க நிரந்தர பயணத்தை வடிவமைக்குதுன்னு நாம இப்போ புரிஞ்சுக்கிட்டோம்.
ஆமா.
இந்த உண்மைய முழுசா உணர்ந்ததுக்கு அப்புறம் இன்னைக்கு உங்க வாழ்க்கையில நீங்க மாத்திக்கணும்னு நினைக்கிற ஒரு சின்ன விஷயம் என்னவா இருக்கும்? இத பத்தி கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.